நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு நாள் ஒரு மலை அடிவாரத்தை கடந்து சென்றார். அப்பொழுது அந்த மலையினுடைய அடிவாரத்தில ஒரு அழகான ஒரு நீரோடை இருந்தது. அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒழுவு செய்துட்டு மலையை மேலே ஏறி தொழுதுட்டு இருந்தான். அப்பொழுது அந்த நீரோடையை ஒரு குதிரை வீரன் கடந்து சென்றார். கடந்து சென்றவர் தன்னுடைய கையிலே வைத்திருந்த நூறு வெள்ளி உள்ள பணப்பையை அங்கே வைத்து விட்டார். வைத்துவிட்டு மறந்து சென்று விட்டார். அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு ஒரு ஆடு மேய்ப்பவர் வந்தார். அவர் தண்ணி குடித்து விட்டு அங்க நூறு வெள்ளி உள்ள அந்த பணப்பையை, அந்த குதிரை வீரன் வைத்து சென்ற அந்த பணப்பையை அவர் எடுத்து சென்று விட்டார். அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு ஒரு முதியவர் ஒரு வறுமை கோலத்துல விறகு கட்டை தலையில சுமந்தபடி கஷ்டப்பட்ட நிலையில் வந்தவர் அந்த இடத்திலே ஓய்வெடுப்பதற்காக வேண்டி அந்த விறகு கட்டை வைத்து விட்டு சிறிது நேரம் ஓய் தண்ணி குடித்து விட்டு ஓய்வெடுத்தார். ஆக முதலில் வந்த குதிரை வீரன் தன்னுடைய பணத்தை காணவில்லை என்று தேடி இந்த நீரோடைக்கு வந்தான். அப்பொழுது அந்த வயதான படுத்திருந்த விறகு சுமந்து வந்திருந்த அந்த வயதான இடத்திலே அந்த பரிசை பற்றி கேட்டான். அவர் இல்லை என்று சொல்லவும் அவரை கொலை பண்ணிவிட்டான். இது நடந்ததை பார்க்கிற போது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அதிர்ச்சியா இருந்தது. எடுத்துட்டு போனவன் ஒரு ஆடு மேய்ப்பவன், ஆனா ஒரு கஷ்டப்பட்ட வயதானவர் கொல்லப்பட்டு விட்டாரே, ஆண்டவா இது என்ன நீதி, இங்க என்ன நீதி இருக்கிறது என்று அல்லாட்ட கேட்டான். இப்போ அல்லாஹ் சொன்னா, என்னுடைய பார்வையில் இது கரெக்டாக தான் நடந்திருக்கு. அதாவது இந்த குதிரை வீரன் வந்து யார் இந்த ஆடு மேய்ப்பவருடைய தகப்பனுக்கு நூறு வெள்ளி கொடுக்க வேண்டியிருக்கிறது கடன், அதை இவன் மறக்க வச்சு அதை எடுக்க வைத்து விட்டோம். ஆக உரிய கரெக்டாக வாப்பாவுக்கு கொடுக்க வேண்டியதை அவ பையன் எடுத்துட்டு போயிட்டான். ஆனா இந்த வயதானவரை வெட்டினானே அப்படின்னா வயதானவருடைய தகப்பனை வயதானவருடைய தகப்பன் இந்த குதிரையினுடைய தகப்பனை வெட்டி இருக்கிறார். அதனால அதுக்கு பழிக்கு பழியாக மகன் இந்த நேரத்துல இந்த பரிசுக்காக வெட்டினது அந்த பழிக்கு பழி கரெக்டாக வந்து விட்டது என அல்லாஹ் சொல்லி காட்டினான். ஆக என்னுடைய பார்வையில் இது நீதி நீதிதான் என்று அல்லாஹ் சொன்னான்.